ஹாய் ஹலோ கைஸ், ஒரு டூ டேஸ் விலாக் பார்க்கலாம். ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். எனக்கு பிடிச்ச விலாகுன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனில் ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் ஃபாஸ்ட்டாக பார்க்கலாம். ஸோ வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் தரீங்க. அதுக்கு வந்து பெரிய பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். சண்டே லேட்டாக தான் எந்திரிச்சோம். சண்டேனாலே லேட்டாக தான் எந்திரிப்போம். ஸோ எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காங்க. நான் வந்து அடுப்பில் சாதத்தை மட்டும் வச்சு விட்டுருக்கேன். சரின்னு சொல்லிட்டு நம்ம அம்முலியை வந்து குளிக்க வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அம்முலியை வந்து நாங்களும் கொஞ்சுறோம். ஸோ அவட்டிருந்து எங்ககிட்ட எந்த இன்ஃபெக்ஷனும் வரக்கூடாது. அதே மாதிரி எங்ககிட்ட இருந்தும் அவளுக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் போயிடக்கூடாது. ஸோ நம்ம எப்படி க்ளீனாக இருக்கோமோ அதே மாதிரி அவளையும் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு இது. அதே மாதிரி அவங்க இன்னொரு இடத்துல இருந்து அவளை வந்து வாங்கியிருக்கோம். ஸோ ரொம்ப கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகி தான் அவள் இருக்கிறா. ரொம்ப டல்லாக அந்த மாதிரி தான் இருக்கிறா. கொஞ்சம் புண்ணு, அப்புறம் முடி கொட்டுறது, இந்த மாதிரி இஷ்யூவில் தான் அவளை அவள் இருக்கா. ஸோ அவளை வந்து நல்ல ஒரு கண்டிஷனுக்கு கொண்டு வரணும். அதே மாதிரி அவள் கீழே விளையாடுவா, அது இதுன்னு சும்மா எல்லாத்தையும் சாப்பிட்ற பழக்கத்தை அவளுக்கு கொண்டு வராமல் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை சாப்பிட்றது, நீட்டாக இருக்கிறது, அந்த மாதிரி பிஹேவியரை அவளுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னுட்டு. ஸோ வாங்கிட்டு வந்த ஃபஸ்ட்டு நாள் வந்து வெறும் தண்ணியில் குளிக்க வச்சுட்டேன். இப்போ ரொம்ப ஹீட்டு வேறு, அவள் ரொம்ப குட்டியாக வேறு இருக்கா. ஸோ அதனால் அவளுக்கு ஹீட்டுனால் நிறைய பொக்களம் மாதிரி வந்தது, குட்டி குட்டி பபுள்ஸ் மாதிரி. ஸோ அதை வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்றனால ஃபஸ்ட்டு நாள் வந்து நான் வெறும் பச்சை தண்ணி வச்சு பாத் பண்ணேன். பட் அவகிட்ட ஒரு ஸ்மெல் இருக்கும்ல, அந்த டாக்குக்குன்னு உள்ள ஸ்மெல் அந்த மாதிரி இருந்தது. ஸோ அவளை அதனால் ஒரு ஷாம்பு, பெட்ஸுக்குன்னு உள்ள ஷாம்பு அதை வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அதை வச்சு நிறைய தண்ணியில் ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இல்லாமல் மைல்டாக தான் இருக்கும் பெட்ஸுக்குன்ட்டு இருக்கிறதுனால. ஸோ அதை வச்சு அப்படியே வந்து பாத் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப அடம் பிடிச்சா. ஆனால் நான் பக்கத்தில் இருக்கிறதுனால நான் அப்படியே அவளை கொஞ்சிட்டு என் மேலே ஃபுல்லாகவே தொத்திட்டு இருந்தாள். ஸோ அதனால் அப்படியே வச்சுட்டு குளிக்க வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அப்படியே குளிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அவளும் பார்க்குறக்கு நீட்டாக இருப்பாள். நம்மளோட ஈஸியாக அட்டாச் ஆகுறனால நம்மளுக்கும் பெருசாக நம்ம இப்படி இருக்கே அப்படின்ட்டு நம்மளுக்கு தோணாது, அவள் எப்பயுமே நீட்டாக இருக்கிறதுனால. ஸோ அந்த ஒரு இது. இன்னொன்று அவளையுமே நீட்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் ஒரு டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அதனால் குளிக்க வச்சுட்டு ஃபைனலி அவள்கிட்ட வந்து எல்லா அழுக்கு போகிற மாதிரி நல்லா பாத் பண்ணியாச்சு. இப்போ ஏன் ஃபோன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரே ஒரு சொட்டு வந்து ட்ராப் ஆஃப் வாட்டர் வந்து கேமரா அந்த இது நேர் விழுந்துருச்சு. ஸோ அதனால் இப்படி ஆயிருக்கு. நான் பார்க்கல, நான் வீடியோ வந்து செகண்ட் ஒரு வாட்டி ப்ளே பண்ணி பார்க்கும்போது தான் இப்படி இருந்தது. ஸோ அதனால் அப்படி அவளுக்கு ஹீட்டு நல்லா ரெடியூஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக அந்த சின்ன வட்டம் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயே போட்டுட்டேன். உங்களுக்கு வந்து பெட்ஸு வளர்க்குறது எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி பெட்ஸை கேர் பண்ணிக்கிறது, பெட்ஸை குளிக்க வைக்கிறது, இந்த மாதிரி வந்து பெட்ஸு ரிலேட்டடாக அவங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு பார்த்தாலே ரொம்ப அருவருப்பாக படுவாங்க. சி இது என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னுட்டு. ஸோ அந்த மாதிரி பெட்ஸை ரொம்ப விரும்புகிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானும். நம்மள ஒருத்தி, ஸோ நம்மளுக்கு ஒரு குழந்த இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ நம்மளுக்குன்ட்டு ஒரு குழந்த இருந்தால் எப்படி இருக்கும், இல்லை வந்து நம்ம மனுஷங்களுக்கு ஒரு குழந்த பெற்றா எப்படி பார்த்துக்குறோம், அதே மாதிரி தான் அவளை நம்ம கூப்பிட்டு வந்திருக்கோம், அவளையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்குமே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அவள் என் கூடயே இருக்கிறதுனால நான் தனியாக தனியாக இருக்கேன் அப்படின்ற ஃபீலுமே எனக்கு இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு நாள்லேயே வந்து நல்லா அட்டாச் ஆகிட்டா. அம்முலின்னு பேர் வச்சாச்சு. அவளை கூப்பிட்டாலே வந்துடுவா. என்னோடய கொலுசு சவுண்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கா. நான் நடந்தாலே அப்படியே ஓடி வந்துடுவா, எங்கே தூங்கிட்டு இருந்தாலும். மற்றபடி அது இதுன்னு சாப்பிட்ற பழக்கம் இல்லை அவளுக்கு. நம்ம வராதபடி பார்த்துக்கணும். சிக்கன் அந்த மாதிரி சாப்பிட்றா. பால் ஊற்றி சாதம் அதுவுமே சாப்பிட்றா. நைட்டு மட்டும் அவளை வந்து தனியாக கோழி அடைக்கிறோம்ல, நம்மளோட புட்டா அடைக்கிறோம்ல, ஸோ அது பக்கத்துலேயே இன்னொரு கூண்டும் இருக்குது, அதில் அடைச்சிருவோம். அவளை தனியாக போடுறதுனால அவள் வந்து அழுதுகிட்டே இருப்பாள் போல். லைக் அவள் கண் பக்கத்துலலாம் அந்த கண்ணீர் வடைஞ்சா இருக்கும்ல, ஸோ அது அப்படியே வந்து இருந்துச்சு. பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு.
விளையாடு.
நம்ம வீட்லேயே வளர்க்கலாம், நம்ம பெட்டு கூட நம்மளே தூங்க வைக்கலாம். பட்டு அவளை தனியாக அவளோட சுதந்திரத்தையும் நம்ம கொடுக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ அவளுக்கு குட்டியாக இருக்கிறனால கஷ்டப்படுவாள். போக போக அவள் பெருசாக வளர்ந்துட்டான்னா நம்ம கூட இருக்கிறத விரும்புவாள்.
இப்படிக்கா உருளு.
பட் அவளுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து வைக்கணும்ல, அதனால் அந்த மாதிரி பழகுறோம். பட் அவள் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறான்னு நினைக்கிறேன். பகல் ஃபுல்லாக எங்கள் கூடயே இருந்துட்டு, லைக் என் கூடயே இருந்துட்டு அவளை நைட் வந்து தனியாக போடவும் காலையில் எழுந்திரிச்சி பார்க்கையில அப்படியே கண் ஃபுல்லாக அழுகையாக இருக்குது அவளுக்கு. ஸோ அது அந்த இது பார்த்தாலே அப்படியே படிஞ்சு இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படியே குளிச்சதுக்கப்புறம் ஒரு வேஸ்ட்டு கிளாத்து ஷே சாரீ இருக்குது. ஸோ அதை அதை விரித்து போட்டேன். அதில் அவளுக்கு குளித்ததுக்கப்புறம் அதில் உருண்டு பிறண்டு அதை வெயில் அடிக்குது. ஸோ அவள் அதில் வந்து நல்லாவே என்டர்டெயின்மெண்ட்டாக அதில் அப்படியே உருண்டுட்டு பிறண்டுட்டு அவள் நல்லா ஜாலி பண்ணுறா. ஆனால் வந்து அவளுக்கு குளிர் வந்து தாங்க முடியல. அவளே அங்கே அவள் உடம்புல இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் எடுத்துறது வைக்கிறது அந்த மாதிரி அவள் பண்ணிகிட்ருக்கா. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஈரெல்லாம் உலர்ந்ததுக்கப்புறம் ஃபேனுக்கு முன்னாடி வந்து தூக்கி வச்சிட்டேன். இப்போ பார்க்குறக்கு இப்படி இருக்குது. அவள் காஞ்சதுக்கப்புறம் அவளோட அந்த முடியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்ட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறக்கே. அவளுக்கு அழகே அந்த ஹேர் தான். அது காஞ்ச உடனே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் பெட்ஸுன்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி, அதுக்கப்புறம் வந்து நம்ம புட்டா இருக்கான்ல அவனுக்கு துணையாக ஒரு கோழி அதுவும் வாங்கிட்டு, அப்புறம் இந்த இது, அப்புறம் வந்து கொஞ்சம் பேர்ட்ஸ் வளர்க்குற மாதிரி ஏதாவது லவ் பேர்ட்ஸோ இது இவ்வளவும் பெட்ஸாக எனக்கு வளர்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை.
லீ அமுலி,
பப்பி வாங்கியாச்சு, இனி இவளை நம்ம வளர்த்துக்க வேண்டியதான். புட்டா இருக்கான், ஸோ அவனுக்கு துணையாக இன்னொரு கோழி, ஸோ அது வாங்கிடணும்.
இப்போ ஹேர்லாம் நல்லா புசு புசுன்னு ஆக போகுது. குளிச்சிட்டிங்களா?
ஒரே ஒரு குட்டி ஆட்டுக்குட்டி, இதே மாதிரி குட்டி ஆட்டுக்குட்டிலேருந்து வளர்க்கணும்.
காலையிலே குளிச்சிட்டிங்களா? குளிருதா உனக்கு? சரி, கொஞ்சம் பொறுத்துக்கோ,
அப்புறம் பேர்ட்ஸு ஏதாவது ரெண்டு வகையான பேர்ட்ஸு அது வளர்க்கணுன்ட்டு ஆசை.
கொஞ்சம் பொறுத்துக்கண்ணே தங்கம்ல.
பெட்ஸு எது வளர்த்தாலுமே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக ஒன்று ஒன்று இருக்கணும் அப்படின்றது எனக்கு ஆசை. ஒன்றே ஒன்று செல்லம் போல் வளர்க்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா இவங்க வந்து நம்மக்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. காலையே சுற்றி சுற்றி வருவாங்க.
இப்போ இப்படி இருக்கும் அம்புலி, இப்போது இப்படி தான் இருக்கும்.
லைக் அதுதான் ரொம்ப பிடிச்ச விஷயமே எனக்கு. எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம லைட்டாக இங்கே பாருங்கள் எப்படி கோதி விட்டாலோ அவங்க கூட சும்மா இருந்தாலோ அவங்க வந்து அப்படி நம்ம மேலே ஒரு பாசமாக இருப்பாங்க.
அப்புறம் ஹேர்லாம் நல்லா புசு புசுன்னு ஆயிரும். சரியா? கொஞ்சம் அப்படியே போட்டுக்கோ.
இங்கே பாருங்கள், குளித்து முடிச்சுட்டு காலையிலேயே பாலும் சாதமும் வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ என் மடியில் படுத்து தூங்குறாங்க மேடம், அம்புலி மேடம்.
நீ
ஃபேன் ஓடுதா, முடி பாருங்கள் எப்படி புசு புசுன்னு இருக்குன்ட்டு நல்லா தூங்குறாங்க. ஸோ இப்படி தான் இவ இவளோட டைம் வந்து நல்லாவே என்டர்டெயின்மெண்ட்டாக போகுது. ரொம்ப ஃபன்னியாக இருக்குது. இவ இவ சில விஷயங்கள் என்கிட்ட விளாட்றா, நான் சில விஷயங்கள் அவட்ட விளாட்றேன். ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. ஸோ சண்டே வந்து இப்படி தான் எனக்கு நல்லாவே போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கம்ஃபர்ட்டு பாட்டில் வந்து எம்டியாக இருந்தது. சரின்ட்டு அதை வாஷ் பண்ணி அதை ஹோல் போட்டு நம்ம டேபிள் ரோஸ் இருக்குல்ல, பட்டன் ரோஸ், அதை வந்து சைடில் நிறைய நிறைய ஹோல் போட்டு அதை வச்சுருந்தேன். அப்புறம் வந்து சம்மர்னால் நிறைய தண்ணி பற்றாக்குறையாக இருக்கும்ல, நம்ம வீட்டிலேயே ரெண்டு டாக் இருக்குது, அப்புறம் வந்து புட்டா இருக்கான், அப்புறம் ஆட்டுக்குட்டி அந்த மாதிரி, அப்புறம் பறவைகள் தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு பெரிய சாந்து சட்டின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். நம்மளோட அம்முலிக்கு தான் ஒரு வீடு கட்டுறோம். அந்த கம்பியெல்லாம் வச்சு ஹஸ்பண்ட் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அவளை கோழி கூட்டில் தானே அடைக்கிறோம், சரி இந்த மாதிரி பண்ணலான்ட்டு. அது அம்முலிக்குன்னு இல்லை வீடு, ஏதாவது பெட்ஸ் நம்ம வளர்க்குறோம் இல்லை பேர்ட்ஸ் வளர்க்குறோம், ஏதாச்சும் ஒன்றுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு ஃப்ரீயாக இருக்கிறனால செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். நான் மீஷோவில் தான் பை பண்ணியிருந்தேன். ஒரு சில ஹெர்ப்ஸ் இன்க்ரீடியன்ட் ஷாம்பு மேக் பண்ணுறதுக்கு பண்ணியிருந்தேன்.
பல்லு பப்பி.
இவளை பாருங்களேன் அம்முலி, இதெல்லாம் ஒரு ஃபன்னி மூமெண்ட் தான். நம்ம ஒன்று பண்ணிகிட்ருப்போம், அவ ஒன்று, அந்த மாதிரி தான். ஸோ அதில் வந்து நீம் லீஃப் பவுடரு, அப்புறம் வந்து வெந்தய powder, henna powder, aloe vera powder, அப்புறம் பிரிங்ராஜ் பவுடரு, இந்த மாதிரி நிறைய இருந்தது. ஸோ ஒரு டென் வெரைட்டிஸ் ஆஃப் பவுடர் வந்து இருந்தது. ஸோ அது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்தது. ஒரு டூ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் இருந்தது. எல்லாமே வந்து ஹண்ட்ரட் கிராம்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்பயுமே வாங்குறது ம ஸோ நம்மளுக்கு ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு வந்து பவுடர் எல்லாமே ஸ்டாக் தீர்ந்ததுனால இந்த பவுடர்ஸ் எல்லாமே வந்து என்னோடய கார்டன்லேருந்து எடுத்துக்க முடியாது. ஸோ அந்த ரீட்டா, அப்புறம் ஆம்லா ஆம்லா பிளான்ட் வைக்கணும், சீட் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஹென்னா நிற்கிது, பட் அது ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு வந்து நம்ம போட்டுருவோம். ஷாம்புக்கு வந்து பவுடராக போட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் வந்து பை பண்ணேன். இப்போ அமுலியை வந்து வெளியே விட்டு அப்படியே கொஞ்சம் காத்தோட்டமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண புது வீடு கட்டிகிட்ருக்கோம்ல அது பக்கத்தில் சரின்ட்டு அப்போ தான் கொரியர் வந்துச்சு. வாங்கி வச்சுட்டு இது சிசர் எடுத்து ஓப்பன் பண்ணுமான்னு அப்படியே கைட்டே பிடிச்சி எடுக்கலான்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கூடிய சீக்கிரம் நம்மளோட ஷாம்பு ஆல்ரெடி இருக்குது, இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை வந்து பண்ணிடுவேன். சரின்ட்டு அப்போயே வந்து நம்ம புட்டாவையும் அம்முலியையும் ஃப்ரெண்டாக்கி விடலான்ட்டு விட்டால் அம்முலி வந்து புட்டாவை ஒரு இதாகவே எடுத்துக்கலை. ஆனால் புட்டா அவனை பாருங்களேன், கோழியை பாருங்களேன், இவ்வளோ அப்படி கொத்துறக்கு வாரான். நான் இடையில கையை வச்சு தடுத்துகிட்டே இருந்தேன். இவன் அவன்கிட்ட போகவே இல்லை. அவனுக்கு சுத்தமாக இவளை பிடிக்கவே இல்லைன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு. போக போக பழகிப்பாங்க, வேறு வேலை என்ன அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் ஈவினிங் ஆச்சு. ஈவினிங் தோட்டத்துக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு பிளான்ட்ஸ்க்கெல்லாம் பாய்ச்சிட்டு பார்த்திங்க அப்படின்னா மொட்டு வச்சுருக்கு. நான் மல்லிகை மொட்டும் வச்சுருக்கு. ப்ளஸ் வந்து இந்த இது பேர் தெரில எனக்கு, இதுவுமே அடுக்கு மல்லின்ட்டு நினைக்கிறேன், அதுவுமே மொட்டு வச்சுருந்துச்சி. இது அப்படியே வந்து மண்டே மார்னிங் இது எதையும் நான் சொதப்பி வச்சுருக்கேன் பூ வரைய ரெண்டு கோலத்தில். ஸோ இன்றைக்கி இந்த கோலம் வச்சுட்டு இன்றைக்கி வந்து சூரியனே வரலங்க, இன்ன வரைக்கும் வரல. வெய் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் கூராப்பு முக்காடு மாதிரி போட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. மழை வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் கிளைமேட் வந்து மார்னிங்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம அம்முலி பாருங்கள், நம்ம பின்னாடியே சுற்றி சுற்றி வருவாள். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நைட்டே வந்து பாதாம் பிசின், அப்புறம் வந்து சப்ஜா சீடு, அப்புறம் கொஞ்சம் ஒரு ஆறேழு பாதாம் பருப்பு இதெல்லாம் வந்து ஊற போட்டிருந்தேன். மண்டே மார்னிங் வந்து ஃபில்லிங்காக ஏதாவது ஒரு ட்ரிங்க் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம், குடிக்கலாம், ஹஸ்பண்டுக்கும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. என்ன ரெடி பண்ண போகிறேன்னு எனக்கே தெரில. ஊற வச்சுருக்கேன், மார்னிங் ரெடி பண்ணணும். இது மார்னிங் தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ இது எல்லாமே எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்ருக்கேன். அது எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்றத வந்து கண்டினியூவாக அப்படியே நான் வீடியோ போடுறேன். அப்புறம் அரிசி வந்து க சாப்பாட்டுக்கு தண்ணி காய வச்சுருந்தேன். அதுவுமே அரிசி ஊற போட்டிருந்தேன் இல்லையா, அதையும் அள்ளி போட்டாச்சு. இதில் ஒரு சின்ன டிப் என்னென்னா, எனக்கு தெரியாது இதனால தான் இப்படியா அப்படின்னுட்டு. என்னென்னா தண்ணியை நல்லா காய வச்சுட்டு கொதித்ததுக்கப்புறம் அரிசியை எடுத்து போட்டோம் அப்படின்னா சாப்பாடு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு இது ப்ரொசீஜர்னு அப்படின்றத விட சாப்பாடு கெட்டு போகாது அப்படின்றத ரீசன்ட் டேஸில் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு தெரியாது அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை போல் நம்மளோட கார்டனில் இருந்து ஒரு பெரிய வாழைத்தாரே வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து ஒன்று ஒன்றா அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிட்டு டெய்லி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பழம் கிடைக்கிது. ஸோ வந்து அதே மாதிரி அதுலேருந்து ஒரு ரெண்டு எடுத்து மார்னிங்கே வந்து அதுவும் அப்புறம் கோகோனட் வாட்டரும் கொஞ்சம் எடுத்து குடிச்சிட்டு மார்னிங்கே வயிறை ஃபில் பண்ணியாச்சு. டீ காஃபி சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சண்டே வந்து சிக்கன் தான், நாட்டு குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு. ஸோ அது இருந்தது. ஸோ அதை சூடு பண்ணி வச்சுட்டு சாப்பாடு வச்சிட்டேன். முட்டை குழம்பும் வச்சுருக்கேன். ஸோ வந்து கோதுமை மாவு வச்சுட்டு ஒரு ரெசிபி மாதிரி. ரெசிபி மீன்ஸ் அது கோதுமை தோசை மாதிரி ஊற்றாம ரொம்ப மெல்லிசாக ஊற்றணும் அப்படின்னா லைக் சப்பாத்தி மாதிரியே வந்துடும். நம்ம பிசைய வேணாம், மாவு கஷ்டப்பட்டு அப்படியே எதுவுமே செய்ய வேணாம். இந்த மாதிரி நல்லா வாட்டராக தண்ணியாக ஊற்றி நல்லா கலக்கி வச்சதுக்கப்புறம் தோசை தவாவில் ஊற்றிட்டு நல்லா தின்னாக, எவ்வளோத்துக்குள்ளே தின்னாக, இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிற மாதிரி எவ்வளோத்துக்குள்ளே தின்னாக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு தின்னாக பண்ணிங்க அப்படின்னா சப்பாத்தி மாதிரி இருக்கும், சப்பாத்தியை சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அதை மாதிரி இருக்கும். உங்களுக்கு சப்பாத்திக்கும் இதுக்கும் ஆனால் டிஃப்ரெண்ட் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ஃபில்லிங்காக சூப்பராக இருக்கும். டக்குன்னு செய்யணும் அப்படின்னா கோதுமை மாவு இருக்குது, பட் சப்பாத்தி போடுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா வந்து இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கோதுமை தோசை வந்து மெத்து மெத்துன்னு கட்டியாக சுடுவோம்ல, அப்படி இல்லாமல் இது வந்து ரொம்ப தின்னாக சுட்டிங்க அப்படின்னா சப்பாத்தி மாதிரியே சில இதில் வந்து குக்காக குக்காக கொஞ்சம் புஸ்ஸுன்னு கூட வரும். அதை கூட நீங்கள் பார்க்க முடியும். ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். காலையிலக்கு இந்த கோதுமை வச்சு சப்பாத்தி மாதிரியும் அப்புறம் வந்து சிக்கன் கறி இருக்குது இல்லையா, ஸோ அதை வச்சும் சாப்பிட்டுக்கிட்டோம். மதியத்துக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு கொடுத்து விடுவேன். மெக்கானிக்கலாக ஒர்க் பண்ணுறதுனால அவருக்கு வந்து காலையில் சாப்பிட்டு போயிடுவார், மதியத்துக்கு கொடுத்து விடுவேன். ஸோ அதனால் காலையிலே நான் மார்னிங்குள்ளதும் மதியத்துக்குள்ளதும் ரெடி பண்ணணும். ஸோ அதனால் மதியத்துக்கு எக்கு கறி ரைஸ் வச்சு அனுப்பிச்சிட்டேன். ஸோ நானுமே அது சேம் ஒரு ஏழு தோசைக்கிட்ட, சாரி சப்பாத்தி கிட்ட, அது ஏதோ ஒரு வகைங்க, அதை பண்ணி வச்சாச்சு. ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே அம்முலி கூட விளாண்டுட்டே தான் இருப்பேன். அவள் கூட தான் எனக்கு மேக்ஸிமம் டைம் போகிறதே. ஆனால் நம்ம எவ்வளோ தான் பெட்ஸு வளர்த்தாலும் நம்மளோட கை, நம்மளோட உடம்பையும் நம்ம வந்து சேஃப்டியாக பார்த்துக்கணும். பெட்ஸை தொடுறோம் அப்படின்னா கையெல்லாம் கழுவி நீட்டாக தான் இருந்துக்கணும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்குமே இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ அதையுமே பார்த்து நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் நான் வந்து அம்முலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னா ஒரு ஒரு வாட்டியும் கையை கழுவிட்டு தான் வந்து நான் சாப்பாடையோ இல்லை நான் ஏதாவது பண்ண போகிறேன் அப்படின்னா கூட அதை பண்ணுவேன். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இப்படி பாருங்கள், சப்பாத்தி மாதிரியே இருக்கா? ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த ஹெல்த்தியான ஒரு ஃபில்லிங்கான ஒரு ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். அந்த பாதாம் பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் வாழைப்பழம் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் அதை ரொம்ப கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பாதாம் பருப்பு அரைச்சதையும் அந்த முந்திரி பருப்பையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட சீனியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பால் சேர்த்து அதையுமே காய்ச்சி வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து எப்படி இது நான் குடிக்கிறதுக்காக ரெடி பண்ணுறேன். கொஞ்சமாக வந்து பால் ஊற்றிட்டு அதில் வந்து அந்த பனானா அண்டு பாதாம் பருப்பு இருக்குது இல்லையா, அந்த மிக்சிங் எடுத்து கொஞ்சம் போட்டுட்டு, கொஞ்சம் சுகர் தேவையில்லை, நான் சுகரை கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதனால் அதுக்கப்புறம் பாதாம் பிசினும் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சியா சீட், சப்ஜா சீட் ரெண்டுமே ஒன்று தான் நினைக்கிறேன். ஸோ அதையுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் தூக்கி போட்டு கொஞ்சம் லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மார்னிங்கே செம ஃபில்லிங்கு சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மொத்தமாக கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அது ஒரு செக்மெண்ட் செக்மெண்ட்டாக இருக்கும், வீடியோவுக்கு பார்க்குறக்கு நல்லா இருக்குன்றனால இந்த மாதிரி ரெடி பண்ணுறேன். நீங்கள் எல்லாத்தையுமே மொத்தமாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கிரைண்டரோ மிக்ஸி போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம், நல்லா சும்மா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணாலே போதும், அது நல்லாயிருக்கும். அப்புறம் நலங்கு மாவு வந்து அரைக்க கொடுத்துருந்தேன் சண்டே. ஸோ ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுலேயே சோப்புமே நலங்கு மாவு சோப்புமே லான்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன், பண்ணியாச்சு. தனி வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.